ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்ப க்ரீமியான காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். சப்பாத்திக்கு இதை விட ஒரு காம்பினேஷன் இருக்கவே முடியாது. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டு. ஹீட் ஆனது ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். அதே சமயம் நம்மளுடைய வெங்காயமும் நல்லா வசங்கி வரட்டு. நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்ல கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தக்காளியோட பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அதே சமயம் நம்மளோட தக்காளியோட பச்சை வாசனையும் போகணும். அது அளவுக்கு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இப்போ நம்ம இதில் காலிஃப்ளவர் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு பூ அளவு காலிஃப்ளவரை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன், அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா காலிஃப்ளவர் எல்லா இடம் படம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இதிலே ஒரு கா கப்பு அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் காலிஃப்ளவரை வேக வச்சு எடுக்கும் போதே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதனால் இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி வச்சு மூடி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காலிஃப்ளவரோட மசாலா எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்து இருக்கு பாருங்கள். லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கனால நான் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் சேர்த்து பண்ணும்போது நம்மளுடைய ரெசிபி நல்லா க்ரீமியாக இருக்கும். அதனால தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி வச்சு மூடி லைட்டாக வேகட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம மல்லிக்கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட ரெசிபி இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் வெறும் சாதத்து கூடயும் இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.